அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கேட்டதை கேட்ட மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான விரதமான ஸ்ரீ சத்யநாராயண விரதத்தை பற்றி தான் பார்க்க இருக்கோம். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த சத்யநாராயண பூஜை செய்யலாம். வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன நினச்சி இந்த பூஜை செய்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு ஈடேறும். நீங்கள் எது வேண்டி இந்த சி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சத்யநாராயண பூஜை பண்ணாலும் அது அப்படியே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பன்னிரெண்டு மாதங்கள் பண்ணக்கூடிய பூஜைக்கான பலன் நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் போய் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டு அருகாமையில் எந்த கோவிலில் இந்த சத்யநாராயண பூஜை நடக்குதுன்னு பார்த்து அந்த கோவிலில் போய் கலந்துக்குங்க. அப்படி கலந்துக்க முடியாதவங்க வீட்டிலே கூட சத்யநாராயண பூஜை செய்யலாம். ஆனால் இந்த பூஜையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் காலம் முழுக்க நீங்கள் இந்த பூஜையை செய்யணும். அப்படி உங்களால் செய்ய முடியாதவங்க எங்கே இந்த பூஜை நடக்குதோ அந்த இடத்துல போய் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டாலே நீங்கள் கேட்டது எல்லாமே நடக்கும். நீங்கள் இந்த பூஜை பண்ணணும் கிடையாது. இந்த பூஜை நீங்கள் நினச்சி ஒரு விளக்கேற்றினா கூட நீங்கள் இந்த பூஜை பண்ணதுக்கான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியிலும் இந்த சத்யநாராயண நினச்சி நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும்.